அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறளுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறள் அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு, குறள் எண் இருபது. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. விளக்கம்: எப்படிப்பட்டவருக்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லாமல் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீர் இன்றி அமையாது உலகெனின் அப்படி சொல்கிறாரு. என்னது, நீர் இல்லை அப்படின்னா இந்த உலகமே இல்லை அப்படின்னு. நீர் இன்று அப்படின்னா இன்றி, இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். அமையாது, நீர் இன்றி அமையாது. உலகெனின், உலகெனின்னா உலகு, நம்ம உலக உலகத்தை சொல்கிறார். அப்போ அந்த உலகத்தில் நீர் இல்லைன்னா எதுவுமே இயங்காது, அமையாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. யார் யாருக்கும் அப்படின்னா எப்படிப்பட்டவருக்கும், இப்போ பணக்காரர் இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அப்போ வான் அப்படின்னா மழையை தான் சொல்கிறாரு. நம்ம ஏற்கனவே உள்ள திருவள்ளுவர்லாம் திருக்குறள்லாம் பார்த்துருக்கோம். வான்னா மழைன்னு பார்த்துருக்கோம், புயல்னா மழைன்னு பார்த்துருக்கோம். இதெல்லாம் திருவள்ளுவர் வந்து எடுத்தாண்ட சொற்கள். வான் அப்படின்னா மழை. இப்போ மழை இன்று அப்படின்னா இன்றி இல்லாமல், அமையாது ஒழுக்கு. அமையாதுன்னா இயங்காது. ஒழுக்கு அப்படின்னா ஒழுக்கம், ஒழுக்கத்தை தான் குறிக்குது ஒழுக்குனா. ஒழுக்கம்னா என்னங்க? அந்த சமூகத்தில் மனிதர்கள் சீராக நடக்கணும் அப்படின்றத ஒழுக்கம். அதாவது நல்ல நெறிகளை பின்பற்றி நடப்பதே ஒழுக்கம். ஒழுக்கத்திலே வந்து நல்லொழுக்கம், தீயொழுக்கம் அப்படின்னு ரெண்டு வகையாக நம்ம சொல்லுவோம். நல்லொழுக்கம்னா என்னங்க? நல்லொழுக்கம்னா நல்வழியில் நின்று இருப்பது. தீ ஒழுக்கம்னா தீய வழியில் செல்வது, இது தீ ஒழுக்கம். நல்லொழுக்கத்துக்கு என்ன சொல்லலாம்? மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, மற்றவங்கள தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது, பெரியவங்களை மதிக்கிறது, அதெல்லாம் வந்து நல்லொழுக்கத்தில் வரும். இதுவே தீ ஒழுக்கம் அப்படின்னா பெரியோரை மதிக்காமல் இருக்கிறது, கொலை, கொள்ளை, இந்த மாதிரி திருட்டு நிகழ்ச்சியில் ஈடுபடுறது, இதில் வந்து தீ ஒழுக்கத்தில் அடங்கும். இப்போ நம்ம வான் சிறப்பு, மழையோட சிறப்பை தான் பார்த்துட்டு வரோம். முதல்ல சொல்லிட்டாரு வான் இதில் வான் மழை அப்படின்றது அமிர்தம் போன்று அப்படின்னு முதல் திருக்குறள்லேயே சொல்லிட்டார் வான் சிறப்பு அதிகாரத்தில். அதுக்கடுத்து தானம், தவம், இது இல்லைனாலும் மழை பெய்யாது. அடுத்து நிலம், நிலத்துக்கும் நீர் தேவை, கடலுக்கும் நீர் தேவை அப்படின்றத அவர் சொல்லிட்டார். நிலத்துக்கு நீர் தேவைன்னா நம்ம இருக்கிற உயிரினங்கள், மனிதர்கள், விலங்குகள், ஓரறிவான ஓரு ஓரறிவு உயிரான புல்லுக்கும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம மழை பெய்யலைன்னா பசும்புல் காண்பது அறிவு அறிவு அப்படின்னு சொல்லிட்டாரு. காண்பது அரிது அப்படின்ட்டார். பசும்புல்னானது அந்த புல்லானது தன்னுடைய தலையை கூட நீட்டாது அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லிட்டாரு. அப்போ நிலத்துக்கு தேவை. அதே மாதிரி கடலுக்கும் நீரானது தேவை அப்படின்றத சொல்லிட்டாரு. என்னென்ன சொல்லியிருக்காரு? கடலும் நீர்வாழ் உயிரினங்களுக்கும் நீரானது தேவை. அப்புறம் பூசை நடைபெறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழை இல்லைன்னா பூசையும் நடைபெறாது அப்படின்ற விஷயத்த அவர் சொல்லிட்டாரு. கடவுளுக்கு வந்து நம்ம டெய்லி தினமும் நடக்கக்கூடிய பூசைகளும் தேவர்களுக்காக நடக்கக்கூடிய திருவிழாவும் நடைபெறாது மழை இல்லை அப்படின்ற நடைபெறாது. அப்போனா மக்களுடைய ஆன்மீகத்தன்மை வந்து குறைபடும் அப்படின்ற செய்தியை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த திருக்குறளில் நீரின்றி அமையாத உலகு, உலகம் வந்து நீர் இல்லை என்றால் இயங்காது. யார் யாருக்கும் எப்படிப்பட்டவருக்கும் வானின்றி, அது போல் எப்படிப்பட்டவருக்கும் வானின்றி அமையாத உலகு. மழை இல்லை என்றால் அந்த ஒழுக்கமானது நிலை பெறாது, ஒழுக்கமானது இந்த உலகத்தில் நடைபெறாது அப்படின்ற செய்தியை திருவள்ளுவர் சொல்கிறாரு. நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளுடைய பொருளையும் திருக்குறளையும் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.